ஆன்மீகத்தின் வழிநடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம தினமும் பார்க்கக்கூடிய ராசி பலன்ல துலாம் ராசி அப்படிங்கிறது ஏழாவது ராசியா வரக்கூடியதா இருக்கு. சுக்கிர பகவான ராசி அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசியில சித்திரை, சுவாதி, விசாகம் அப்படின்னு மூன்று நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலை மாற்றங்கள் மூலம் உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய மாற்றங்கள் என்ன, இது பத்தின முழுமையான தகவலையும் நாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீதியையும் நேர்மையையும் தன்னோட உயிர் மூச்சா கொண்டு வாழக்கூடியவங்க தான் துலாம் ராசி அன்பர்கள். நீங்க துலாம் ராசி அப்படின்னு சொன்னாலே எந்த ஒரு செயலையுமே சிறப்பா செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. காத்து போல எல்லா இடத்துலயுமே கலந்து இனிமையா பழகக்கூடிய நபர்கள் துலாம் ராசி இருக்கக்கூடிய நீங்க. மற்றவங்களுடைய இன்ப துன்பத்துல கூட ஆத்மார்த்தமா பங்கு கொள்வீங்க. ஒரு விஷயத்துக்கே போனா கூட போனோமோ வந்தோமோன்னு இல்லாம அங்க இருக்கக்கூடிய எல்லா விஷயத்திலயுமே கலந்துப்பீங்க. சிறப்பான பேச்சு திறன் உங்ககிட்ட இருக்கும். அதுவும் சமரசம் செய்யறதுல இந்த துலாம் ராசிக்காரங்க ரொம்பவுமே கெட்டிக்காரங்களா இருப்பீங்க. மகாலட்சுமி அன்னையின் பரிபூர்ண அருளும் கிடைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி அன்னையின் வழிபாடு செஞ்சீங்கன்னா நன்மையை பெற முடியும். ஏன் அப்படின்னு கேக்குறீங்களா? சுக்கிர பகவான் உங்களோட ராசி அதிபதி. அதனால செல்வ நிலை மேலோங்கவும் காரிய தடைகள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் வரவும் வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி அன்னையை நீங்க வழிபட்டு வந்தால் நன்மைகளை பெற முடியும். எல்லா விதத்திலையுமே முன்னேற்றத்தை நீங்க அடைய முடியும். உங்களுக்கு மகாலட்சுமி அன்னை பிடிக்கும் என்றாலும் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. அன்னையின் அருளால் எல்லா வித நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்கு நாங்க வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். அதே போல மகாலட்சுமி அன்னையிடம் உங்களுக்காக நாங்க பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான கிரக அமைப்புகள் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு, அந்த கிரக அமைப்புகள் மூலம் உங்களுக்கு வரக்கூடிய மாற்றங்கள் என்ன, இதன் மூலம் உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன மாதிரியான தாக்கத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும், இதை பத்தி விரிவா நாம இப்ப பார்க்கலாம். துலாம் ராசி அப்படின்னு சொன்னாவே இனிமையான பேச்சு திறன் கொண்டவங்க, சமரசம் செய்வதில் கெட்டிக்காரங்க அப்படின்னு தெரியும். தீராத பிரச்சனையே வந்தா கூட நொடியில தீர்த்து விடுவீங்க நீங்க. ஒரு ரெண்டு தரப்புல சண்டை சச்சரவு அப்படின்னா கூட இந்த துலாம் ராசி நண்பர்களை நம்ம சமாதானத்துக்கு அழைச்சா போதும். ரெண்டு தரப்புல இருக்கிறவங்க கூப்பிட்டு பேசி ரெண்டு தரப்புல இருக்கிறவங்களுமே சமாதானமா போக வைக்கிறதுல கெட்டிக்காரங்களா நீங்க இருப்பீங்க. இந்த துலாம் ராசியில இருக்கிறவங்க பாருங்க, எப்பவுமே மத்தவங்களை விட கொஞ்சம் இளமையாகவும் துள்ளலோடவும் சுறுசுறுப்பாகவும் அனைத்து பணிகளையும் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுடைய பேச்சின் மூலமே எல்லாரையுமே கொக்கி போட்டு இவங்க பக்கம் இழுக்கிறதுல ரொம்பவுமே கெட்டிக்காரங்களா இருப்பாங்க.
இவங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கவே பிடிக்காது. அது என்ன அப்படின்னா, எந்த விஷயம் எடுத்தாலும் ஃபர்ஸ்ட் நெகட்டிவா பேசுவாங்க பாருங்க, அந்த நபர்கள்லாம் இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. எந்த நேரமும் இவங்களை பத்தி ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கிறது, அவங்கள பத்தி தப்பு தப்பா புறம் பேசுறது, அதே போல பேசும் பொழுது மத்தவங்க கிட்ட இந்த சாபம் விடுற மாதிரியான வார்த்தைகள்லாம் விடுவாங்க. இந்த மாதிரியான வார்த்தைகளை பேசுற நபர்களை கண்டாலே துலாம் ராசி அன்பர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இவங்களுமே யாரையுமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரியான வார்த்தைகள் மத்தவங்களை மனசை கஷ்டப்படுத்தும் மாதிரியான செயல்கள் இதெல்லாம் துலாம் ராசி அன்பர்கள் செய்யவே மாட்டாங்க. இந்த ஒரு இயல்பு இவங்களுக்கு இருக்கவே இருக்காது. இந்த மாதிரி பண்றவங்களை பார்த்தா பிடிக்கவும் பிடிக்காது இந்த ராசிக்காரங்களுக்கு. துலாம் ராசிக்காரங்க அதுவும் ஒரு குழுவை நடத்தினாங்கள வச்சுக்கோங்களேன், அந்த குழு வந்துட்டு ரொம்பவுமே சிறப்பா செயல்படும். இவங்க தலைமையில எந்த ஒரு செயலை நடத்தினாலுமே அதன் முடிவு அப்படிங்கிறது வெற்றி அடையும். ஊர் கூடி தேள் இருக்கிற இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுலெல்லாம் இவங்க ரொம்பவும் கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. இந்த ஏழை பணக்கார அப்படின்னு பார்க்கவே மாட்டாங்க. இந்த பாகுபாடு பார்க்கறது இவங்களுக்கு பிடிக்காது. பழகுவதற்குமே எளிமையானவங்களா இருப்பாங்க. எல்லார்கிட்டையும் இனிமையா பேசக்கூடிய நபர்களா இருப்பாங்க. அகம்பாவம், அகங்காரம், ஆணவம் அப்படிங்கிறது இந்த துலாம் ராசி அன்பர்கள் கிட்ட இருக்கவே இருக்காது. இவ்வளவு சிறப்பான குணம் படைத்திருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பயன்கள் என்ன மாதிரியான தாக்கத்தை இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்துட்டு ஜோதிட ரீதியா இருக்கக்கூடிய அனைத்து சந்தேகங்களுக்கும் விளக்கம் வரணும், இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர என்ன செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு பயன்படுத்திக்கோங்க. துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுக்கு கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் பஞ்சமஸ்தானத்துல சனி பகவான் மற்றும் ராகு பகவான் இருக்காங்க. கலசரஸ்தானத்தில் சுக்கிர பகவான், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் புதன், பாக்கியஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், லாபஸ்தானத்தில் கேது. இந்த கிரக நிலைகள் இப்படி வலம் வரக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. கிரகநிலை மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தா புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திற்கு வரும் பொழுது செவ்வாய் பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு போறாரு. அதே போல அன்னைக்கே சூரிய பகவானும் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு வராரு. புதன் பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கும், சுக்கிர பகவான் கலசரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கும் இந்த மாதம் மாற்றம் பெற போறாங்க. இந்த மாற்றங்கள் தாங்க இந்த மாதம் நமக்கு நடக்கக்கூடிய பலன்களை ஓரளவுக்கு யூகிக்கக்கூடிய வகையில் அமையும். அந்த அளவுல உங்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்த்தா உழைப்பிற்கு ஏற்ற உயர்ந்த இடத்தை பிடிக்கணும் அப்படின்னு குறிக்கோளா செயல்படக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த கிரக நிலைகள் அப்படிங்கிறது நீங்க எல்லோரையுமே எல்லா விதத்திலையுமே எல்லா விதத்திலையுமே நன்மையை பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதம் வரக்கூடிய கோபம் கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கணும். எடுத்தெறிஞ்சு யார்கிட்டையும் நீங்க பேச மாட்டீங்க. ஆனா கோபம் வரும் பொழுது என்ன செய்யறது? வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். இந்த மாதம் சின்ன விஷயத்துக்கு கூட உங்களுக்கு கோபம் வரக்கூடிய சூழ்நிலை உருவாக்கும். கோபத்தை கட்டுப்படுத்துறதன் மூலம் நீங்க நிறைய விஷயங்களை உங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்க முடியும். ஆனாலும் திடீர் பண தேவை எதிர்பாராமல் வரும். அதனை சாமர்த்தியமா சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகும். கவலைப்படக்கூடாது. எதுலையுமே கொஞ்சம் இழுப்பறியான நிலை இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தவங்க தேவையில்லாம சில தொல்லைகளை உங்களுக்கு உண்டாக்குவாங்க. அதனால தொழில் வியாபாரத்துல எல்லாம் ரொம்பவுமே கவனமா நீங்க செயல்படணும்.
உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு கூட வேலையில டென்ஷன் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். மேலும் வீண் அலைச்சலும் வரலாம். இந்த அலைச்சல் மூலம் ஒரு மாதிரி கோபம் டக்கு டக்குன்னு வரும். யாராவது உங்களுக்கு பிடிக்காத மாதிரி விஷயம் பண்ணாங்கன்னா டக்குன்னு கோவப்பட்டு பேசிடுவீங்க. நீங்க நிதானத்தை கடைபிடிக்கணும், இல்லைன்னா வீண் பகை வரும். கவனமா இருக்கிறது நல்லது. உங்களுடைய தொழில், உங்களுடைய வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல ஏதாவது தாமதங்கள் வரலாம். பண வரத்து கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்க இந்த மாதம் கடன் விஷயத்தை தள்ளி போடுறது நல்லது. புதிய நபர்களுக்கு ஏதாவது பொருட்களை நீங்க இப்ப ஏதாவது சப்ளை பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா கூட அதெல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு ஒரு முறை நீங்களா எல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அனுப்புங்க. சப்ளை செய்யும் பொழுதும் கவனத்தை கையாளணும். சிறிய தவறு ஏற்பட்டால் கூட பெரிய பொறுப்பு நீங்க தான் ஏத்துக்கணும். அதனால பல பாதகமான செயல் வரும். இதை தவிர்க்க கவனமா செயல்படணும். குடும்ப விஷயத்தை பொறுத்த வரைக்குமே யாராச்சும் எதையாச்சும் சொல்லிட்டு போயிருவாங்க. அதெல்லாம் பெருசா மனசுக்கு கொண்டு போக கூடாது. குடும்பத்துல எதை பேசுவதா இருந்தாலும் பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்கணும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் உடல் நலத்துல நீங்க கொஞ்சம் இந்த மாதம் கவனம் செலுத்தணும். குடும்பத்துல இருக்கிறவங்களால திடீர் டென்ஷன் உண்டாகலாம். பிள்ளைகளை அனுசரிச்சு போறது நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்க கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் காரியங்களை ரொம்பவுமே சாதகமா அமைத்துக் கொள்ள முடியும். எதிர்பார்த்த தகவல் கிடைப்பதற்கு கொஞ்சம் தாமதப்படலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சொத்துக்களை அடைவதில் தடைகள் வரலாம். உயர் நிலையில் உள்ளவங்களுக்கு மன வருத்தம் ஏற்படும்படியான சூழ்நிலை வரலாம். உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். கவனமா இருங்க. வாகனத்தின் மூலம் செலவு வரும். அரசியல் துறைகளில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எதிர்பாராத பண வரவு உண்டாகும். தேவையான வசதிகள் கிடைக்கும். மேலும் ஆர்வமா செயல்பட்டா பல விதத்திலும் நன்மைகளை நீங்க பெற முடியும். தொழில் வியாபாரம் கொஞ்சம் சுமாரா இருக்கும். ஆனா எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கும். பெரிய அளவுல கடன் வாங்குறதா இருந்தா இந்த மாதம் அதை நீங்க தவிர்க்கணும். பழைய சிக்கல்கள்ல தீர்வதுல தாமதம் வரலாம். மாணவர்களுக்கு பாடங்களை படிக்கிறதுல பின்னடைவு ஏற்படாம கவனமா படிக்கணும். திடீர் டென்ஷன் உருவாகலாம். எச்சரிக்கையா எல்லா விஷயத்திலும் நீங்க செயல்படணும். இப்ப வந்துட்டு துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை மூன்று நான்காம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்துல தேவையற்ற பிரச்சனைகள் தலை தூக்க செய்யும். சாதுரியமா எந்த ஒரு விஷயத்தையும் பேசி சமாளிக்கிறது நல்லதா இருக்கும். பொதுவான காரியத்துல ஈடுபடும் போது சித்திரை நட்சத்திரக்காரங்க கவனமா இருக்கணும். வாகனத்தை பயன்படுத்தும் பொழுது எச்சரிக்கையா பயன்படுத்தினா பல பின்னடைவை நீங்க தவிர்க்கலாம். அதே போல மெதுவா போகணும். குடும்பத்துல இருக்கிற குழந்தைகள் உடல் நலனையும் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தினா நன்மைகளை பெற முடியும். அதன் பிறகு சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் எந்த ஒரு விவகாரத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய மன வலிமை உண்டாகும். எதிலுமே கூடுதலா கவனம் செலுத்தினா நன்மைகளை நீங்க பெற முடியும். எதிர்பாராத சம்பவங்களால் இழுபறியா நின்ற காரியங்களை நல்ல முடிவிற்கு வரும். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் நன்மையான விஷயங்கள் நடக்கும். அதை நீங்க எப்படி சாதகமா அமைச்சுக்கிறீங்க அப்படிங்கறதுலதான் வாய்ப்புகள் இருக்கு.
திடீர் வெளியூர் பயணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். நட்சத்திர அதிபதி ராகுவின் சஞ்சாரம் உடல் ஆரோக்கியம், மனதில் உற்சாகத்தை கொடுக்கும். அதன் பிறகு விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்க சற்று கூடுதலா உழைக்க வேண்டியதா இருக்கும். கடன் பிரச்சனைகள் குறைந்து காணப்படும். போட்டிகள் நீங்கும். வரவேண்டிய பழைய பாக்கி வசூலாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். திறமையா செயல்படுவதன் மூலம் சிறப்பான பாராட்டையுமே நீங்க பெற முடியும். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். மேல் அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு பக்கபலமா பல வாய்ப்புகளை கொடுக்கும். இந்த மாதம் ஏற்படக்கூடிய பின்னடைவு விளங்க பரிகாரமா நீங்க மாரியம்மனை வெள்ளிக்கிழமையில நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் சகல நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். உங்களோட பணிகள்ல வரக்கூடிய தடை தாமதம் இதெல்லாமே நீக்கக்கூடிய வல்லமை உண்டாகும். மாரியம்மன் அருளால் எல்லாவித நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். என்ன துலாம் ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.